ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமார பரமேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
தங்க ஆனந்த களிப்பு. தங்கம் என்பது உலக மக்கள் எல்லோரும் விரும்பக்கூடிய ஒரு பொருள். குழந்தைகளை கொஞ்சும் போது கூட தங்கம் என்று தான் கொஞ்சுவார்கள். விருப்பமானவர்களை அழைக்கும் போது கூட தங்கமே என்று வியந்து அழைப்பார். அப்படி விருப்பமான முருகப்பெருமானை பாம்பன் சுவாமிகள் எப்படியெல்லாம் தங்கமாக முருகப்பெருமான் திகழ்கிறான் என்பதனை தங்க ஆனந்த களிப்பு என்ற பகுதியிலே அழகாக விளக்கியிருப்பார். அதை நாம் இப்பொழுது காண்போம். சுயமான தங்கம் இத்தங்கம், சிவ சுப்பிரமணியம் எனும் தெய்வ தங்கம், சுயமான தங்கம் இத்தங்கம், சுயமான தங்கம் இத்தங்கம், சிவ சுப்பிரமணியம் எனும் தெய்வ தங்கம், சுயமான தங்கம் இத்தங்கம். அந்தரர் வேண்டொரு தங்கம், அந்தரர் வேண்டொரு தங்கம், ஈரில் அருசிகரகிரி நின்றெழு தங்கம், சுந்தரமாய் சுடர் தங்கம், சுந்தரமாய் சுடர் தங்கம், உமை துங்க மலர்கர தங்கொரு தங்கம், சுயமான தங்கம் இத்தங்கம். வேதத்திலே உள்ள தங்கம், வேதத்திலே உள்ள தங்கம், சுத்த வித்தை சொல் ஆகம நித்திய தங்கம், நாதத்தின் மேல் உள்ள தங்கம், நாதத்தின் மேல் உள்ள தங்கம், அந்த நாதம் கடந்த பின்னாமடை தங்கம், சுயமான தங்கம் இத்தங்கம். பார்ப்பவர்க்கு இன்பு செய் தங்கம், பார்ப்பவர்க்கு இன்பு செய் தங்கம், சிவபாக்கியம் எல்லாம் பகுக்கின்ற தங்கம், சீர்பர தத்துவ தங்கம், சீர்பர தத்துவ தங்கம், நிறை சிற்பர தேஜோமயானந்த தங்கம், சுயமான தங்கம் இத்தங்கம். நினைப்பவர்க்கு இன்பு செய் தங்கம், நினைப்பவர்க்கு இன்பு செய் தங்கம், தொண்டர் நெஞ்சனும் பேழையிலே நிறை தங்கம், வினைப்பவம் வெல் பசும் தங்கம், வினைப்பவம் வெல் பசும் தங்கம், ஞான விளைவற்ற பூமியில் புதைப்பட்ட தங்கம், சுயமான தங்கம் இத்தங்கம்.
வாதிகட்கு எட்டாத தங்கம், வாதிகட்கு எட்டாத தங்கம், அன்பு வறண்டலை ஓரறியாவரும் தங்கம், தீ திகர் சூழ்கலை தங்கம், தீ திகர் சூழ்கலை தங்கம், தவ செல்வர்க்கு செல்வம் அதான் திரு தங்கம், சுயமான தங்கம் இத்தங்கம். அஞ்சனத்து எட்டாத தங்கம், அஞ்சனத்து எட்டாத தங்கம், பக்தி அஞ்சனத்தே எட்டும் அற்புத தங்கம், செஞ்சயத்தை தரு தங்கம், செஞ்சயத்தை தரு தங்கம், சிவ சித்தர்கள் யோகிகள் மெச்சிடு தங்கம், சுயமான தங்கம் இத்தங்கம். மாற்றில் உயர்ந்தோளிர் தங்கம், மாற்றில் உயர்ந்து ஒளிர் தங்கம், எல்லாம் மங்கும்படி கருள் செய் தனி தங்கம், ஆற்றலின் மேம்படு தங்கம், ஆற்றலின் மேம்படு தங்கம், பகிர் அண்டம் எல்லாம் விளை கொண்டு உயர் தங்கம், சுயமான தங்கம் இத்தங்கம். அளவைக்கு அடங்காத தங்கம், அளவைக்கு அடங்காத தங்கம், தினம் அனலிட்டு உருக்கினும் உருகாத தங்கம், அளவைக்கு அடங்காத தங்கம், தினம் அனலிட்டு உருக்கினும் உருகாத தங்கம், களவுக்கு இணங்காத தங்கம், களவுக்கு இணங்காத தங்கம், தன்னை காமுறுவார் மிடி தீர்க்கின்ற தங்கம், சுயமான தங்கம் இத்தங்கம். யாதனையை தெரு தங்கம், யாதனையை தெரு தங்கம், தெய்வ யானை விழிக்கிதமாய் அவிர் தங்கம், ஏதனையானருந்தங்கம், ஏதனையானருந்தங்கம், எழிலேணலின் ஓர் கொடி தான் படர் தங்கம், சுயமான தங்கம் இத்தங்கம். ஞானவின்னாகின்ற தங்கம், ஞானவின்னாகின்ற தங்கம், நலம் நல்கும் திருப்புகழோன் கண்ட தங்கம், வானவர் மாமுடி தங்கம், வானவர் மாமுடி தங்கம், நம்மை வாழ்விக்க வந்த பராபர தங்கம், வானவர் மாமுடி தங்கம், நம்மை வாழ்விக்க வந்த பராபர தங்கம், சுயமான தங்கம் இத்தங்கம்.